வணக்கம். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், ஏலக்காய். இது ரெண்டு பொருள் தான். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இது இளநியை விட இது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காலையில் காலையில் இதை கொடுத்தோம்னா ஸ்கின்னு வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் புண்ணு இருந்தாலும் புண்ணு ஆற்றிரும். இதை நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை மிக்சியில் போட்டு ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்குவோம். இதை கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து தேங்காயும் ஏலக்காய் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் இதில் கலந்துருக்கிறேன். எதுக்குன்னா அப்போ தான் அந்த தேங்காய் பால் வந்து அந்த தேங்காயிலேருந்து சுத்தமாக வடிகட்டி எடுக்கிறதுக்கு நான் யூஸாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, கொதிக்க வைக்கக்கூடாது, வெது வெதுப்பாக தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற பாலெல்லாம் ஒரு கரண்டி வச்சு இப்படி நம்ம அமுத்தி விட்டுட்டோம்னா இது ஃபுல்லாக வந்துடும். இது கொஞ்சம் சுடுதண்ணி கலந்துருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கூட அந்த பால் நிற்காது. தேங்காயிலேருந்து எல்லாமே வந்துடும். பார்த்திங்களா, கலர் மாறிடுச்சு பார்த்திங்களா? ஃபுல்லாக ஒரு சொட் கொஞ்சம் கூட இருக்காது, எல்லாமே வடிச்சிடலாம். அவ்வளோதான். இதை நம்ம டம்ளரில் ஊற்றிக்குவோம். இதை நம்ம இப்போ டம்ளரில் ஊற்றிக்குவோம். இது ரெண்டு பேர் குடிக்கலாம். இதை இதுக்கு இது வந்து சுகர், பெரியவங்கன்னா சுகர் போட தேவையில்லை. சின்ன குழந்தைங்களா இருந்தால் சும்மா ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு, இல்லையா பனை வெல்லம் போட்டு கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லது. இது இளநீ குடிக்கிறத விட இது ரொம்ப நல்லது. இது செலவும் கம்மி. இளநீன்னா ஐம்பது ரூபா போட்டு இளநீ வாங்கி குடித்தாலும் ஒருத்தருக்கு அது பத்தாது. அது அவ்வளோ செலவு டெய்லியும் பண்ண முடியாது நம்ம. இப்போ எதுனா நாலு பத்து இருந்தால் போதும். இது ரெண்டு பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு நமக்கு குடிக்கிறதுக்கு ஆகும். இது சுகருக்கு நல் சுகர் இருக்கிறவங்களும் குடிக்கலாம், வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இதை நீங்கள் செஞ்சு வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்க.